யோப்பா வாங்க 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 வாங்க. யோப்பா பாஞ்சல மீன் போடுறேன், பாய் தானே, அவ்வளோதானே. ஊஞ்சி மீன் 2 3. யோ ஓ அப்பா வந்தோடனே தூக்கிட்டாங்க பாருங்க கண்டையா.
ஒரு நிமிஷம் இருடா, நான் எடுத்து போறேன்டா, இருடா. என்ன என்ன என்ன?
பாய் அண்ணா பாத்துனேன் பாத்துனேன் பாத்துனேன், அவ்வளோதானே. அப்படியே தூக்கி காட்டுங்கண்ணா. அண்ணா அவ்வளோதானே, தூக்குண்ணா, சூப்பர்ண்ணா.
ஆனா தெரியல.
ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீராணம் தான் இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சரியான மழை. நேற்று பெஞ்ச மழைனால சரியான மழை. அந்த மழையில் பார்த்தீங்கன்னா வீராணம் ஏரி ஃபுல்லாக நொம்பிடுச்சு. அந்த உபரி தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியேற்றுறாங்க. அங்கே பாருங்கள் எப்படி தண்ணி இங்கே ஆறு பழுத்து போயிட்டு இருக்குன்ட்டு. என் லைஃப்பில் இதுமாதிரி தண்ணி போய் நான் இது வரையும் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எங்கள் ஊர் பிஷர்மேன்லாம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே, சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் எகிரி வரும். இப்போ கிண்டண்ணே கிண்டண்ணே வந்தோடனே ஒரு கிண்டண்ணே, சூப்பர்ண்ணே, ஓடுறேன், அவ்வளோதானே. பாருங்க, இது வேறு தான் சரியான மீன் கிடச்சிட்டே இருக்கும். வீடியோ பார்க்கவே முழுசாக பார்க்க நம்மளே வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டை தூக்கிட்டார் அண்ணன்.
போடு, மாத்தலாம், மறுபடியும் மாத்தலாம். சரி, அப்பதான்.
ஆ இருக்கு இருக்கு, என்ன விடாதீங்க, வெள்ளாங்கே தான் இருக்கு ஒன்று இருக்கு.
தம்பியா
எவ்வளோ தண்ணியை பாருங்களேன். இதே போல் நீங்களும் வீராணம் ஏரி பக்கத்தில் இருந்தீங்கன்னா இதே போல் தண்ணி ஓடி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் செம்ம தண்ணி போயிட்டுருக்கு, எல்லா சட்டரும் திறந்து போயிட்டுருக்கு. அதான் அதில் ஒரு பெரிய விஷயமே. மழை பெய்யும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சட்டர் ரெண்டு சட்டர் தான் திறந்து விடுவாங்க. இதில் எல்லா சட்டருமே திறந்து விட மாட்டாங்க. இந்த பக்கமும் திறந்து விட்றாங்க, அந்த சட்டரும் திறந்து விட்ருக்காங்க. அவ்வளோ தண்ணி மழை தண்ணி கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொட்டை மண்ணு கலரில் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் பேர் வீசுறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் பேர் வீசிட்டு இருக்காங்க. இங்கே யார் என்ன மீன் வீசுறாங்கன்னு பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் போட்டு பாப்போம் என்ன நடக்குது.
போண்ணா போடு.
வரும் போ.
சிலேபி மீன் பார்க்கறது அரிதாக இருக்குண்ணே.
கையிலே பிடிக்க
ஓ அப்பா வந்தோடனே தூக்கிட்டாங்க பாருங்க கண்டே.
நீ சுற்றுவாடா நான் புடிச்சிட்டு இருக்கேன். ராமலிங்கம் அண்ணா நிக்கிறாரு, இதை கொடுக்க சொல்லிட்டு அப்பாவை. இருடா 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 இருடா, வலையை கழிச்சிருந்தா ஒரு நிமிஷம் இருடா, நான் எடுத்து போறேன்டா இருடா.
மீன் மட்டும் இப்படி காமி தூக்கி. இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா எத்தனை டேங்கர் மீன் கிடக்கு பாருங்க. ஒரு மயில மீன் பிடிச்சி பிடிச்சிருக்காங்க.
ஏன் அண்ணன்
லைனாக நிற்கிறாங்க பாருங்க ஒவ்வொரு ஆளும்.
ஜிலேபியா? அடா இங்கே உட்காந்துருந்தேன்.
இருக்கடா
ஏன் தீ போடுற மாதிரி விட்டுறீங்களா?
ரெண்டு ரெண்டு பேரா.
இங்கே பாருங்கள், இந்த மாரி மயில மீனை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருந்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பொந்து இருக்குது, இந்த பொந்துக்குள்ளேயே நுழையாத அளவுக்கு இருக்குது. எவ்வளோ பெரிய மீனை பாருங்களேன், எவ்வளோ பிடிச்சி போட்டு வச்சிருக்காங்க சாமி. மயில மீனை தூக்கி காமிக்கிறாங்க. ஏ சாமி, இந்தாண்ட போனோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீன் சரியான மீன் அடிச்சு. குளத்து மீன்லாம் இப்போ தான் வரதாட்டு இருக்கு.
பையடு பைய கொண்டா.
ஆனால் மீன் மட்டும் அப்படியே ஒரு போஸ்ண்ணா அப்படியே.
இல்ல
அண்ணா
ஆனா தெரியலண்ணா, சத்தியமா தெரியலண்ணா.
இது இந்த வலையில மீன், இந்த வலையில இல்லை, அவர் வலையில பார்த்தீங்கன்னா இல்லாத போல இருந்துச்சு. ஆனால் மீன் ஆஞ்செல்லாம் பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குன்னு சொல்லிட்டு கட்டி போட்டு இங்கே வச்சிருக்காங்க.
அதானே அதான் வா வழி எங்க இருக்குன்னே தெரியல. மழை பைக்கா நாய் விட்டா உயிரோட போடுவேன், இல்லை செவுல்ல குத்தி போடுவேன்.
திரும்பவும் ஒரு தடவை அந்த தண்ணியை காமிக்கிற பாருங்க, எவ்வளோ வேகமாக ஓடி இருந்துட்டு. இந்த வியூவில் வந்து பாருங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வியூவில் வந்து பார்த்துருப்பீங்க, இப்போ இந்த வியூவில் வந்து பாருங்க. வா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
மீன் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு போயிட்டு இருக்கு. அப்படியே
வலையில மீன் இருக்க மாட்டேது, ஒரு மயிறு இருக்க மாட்டேங்கிறாங்க. வெறும் மேய்ஞ்சிக்கிட்டே வருது.
ஐயோ இருக்குண்ணா, அவ்வளோதானே. படாவா வரும்னு பார்த்தா சும்மாலாம் வருது.
சுமாரா வருது.
ஆ
சந்தோஷப்படுவீங்களா?
பாருங்க, ஒவ்வொரு ஆளும் எவ்வளோ பரபரப்பாக வலை வீசிட்டு இருக்காங்கன்ட்டு. ஏன்னா இப்போ தான் மீன் பிடிச்சிக்கலாம், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன்லாம் பிடிக்கவே முடியாது, இவ்வளோ மீன்லாம் கிடைக்காது. அதனால் எல்லாருமே ஆர்வமாக வலை வீசிட்டு இருக்காங்க. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா எகிரி போயிட்டு இருக்கோம். அதில் கொஞ்சம் மீன் தான் கிடச்சிட்டு இருக்கு. எல்லா வலையிலுமே ஆனால் மீன் வரல, ஏதாச்சும் ஒரு வலையில் அப்பப்போ மீன் வந்துட்டு இருக்கு. ஓ, ரெண்டு பேரும் வலை வீசினோடனே பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு பேரும் வலை ரெடியாக நீங்கள் எடுத்து வச்சு நிற்கிறாங்க பாருங்க. வலை வீசுறதுக்கே டைம் இருக்க மாட்டுது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா இங்கே யாரும் பிடிக்காம எடுத்து விட்டாங்க, அதுக்கு தண்ணியிலே விட்டுறலாம். ஒரு மீன் இருக்கு, ஒரு படா சைஸாக ஒன்று வந்தால் நல்லா இருக்கும்ப்பா. அந்த மயில மீன் மாரி.
நாங்க மட்டும்தான் வேணாம் நான் சொல்றோம். போடு, அப்படிதான் போடு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் ஜிலேபி கண்டை மாட்டிவிட்டது.
இங்க படுறா, அவ்வளோதான்டா அது. கண்ணுக்கு அந்த மீன் அது.
நானா ஓடுது உங்களுக்கு.
ஹலோ, போ போ.
அந்த மூணு தானே? அந்த மூணு தான் போட்டீங்க?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்புறம் நான் கிளம்பப்பா.
சிலேபி 100 ரூபா
கவர் இருக்கா?
மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்ச உடனே இங்கே விற்கிறாங்க. அவர் போட்டு எடுத்து அதெல்லாம் கேமராவில் தெரியாதுங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜோடியாக வீசுறதுக்கு ரெடியாக வராங்க.
ஒரு ஜோடி அடிச்சு போறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. அதை நாங்க தீவிரமா எதிர்பார்க்கிறோம். லாவண்யா
அடே என்னடா வந்தது?
என்ன இருக்கு?
கெண்ட மாத்தணுமா? ஓட்டு கண்டா இந்த அடுத்து பேண்ட்ல போடு. நீ ஆளுங்க விளாண்டுருக்க அவன்கிட்ட கொடு. அதையும் போடுறா. அவங்க தண்ணி விஷம் மாறிடுச்சு, நேரா வீசுங்க.
யோப்பா, வாங்கல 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 வாங்கல. யோப்பா, தூக்கியாச்சா கெண்டா போடு.
யார் ஆள் இருக்குங்க? வாண்டேஜா? அதில் ஆண்டு பையன் காருக்கு மாதிரி இருக்கும். எடுத்தா ஓட்டிட்டான்.
அண்ணா அங்கே தூக்கிட்டு போங்க, மேலே தூக்கிட்டு போங்க.
ஓ வலைக்கு கரெக்டாக எடுத்துட்டு வர சொன்னேன். இரு வரேன், இரு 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 வரேன் இரு.
தூக்காத பாருங்க, வலையா இரு.
அப்படி போயேன்டா, அப்படி எடுத்துட்டு
அண்ணா தூக்குங்கண்ணா. அட தூக்கி காட்டுங்க, நான் மீன் தூக்கி காட்டுறேன். அப்படியே அங்கே மீன் தூக்கி என்ன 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 மீன் தூக்கி காட்டு.
சோலோட சோலோட ஐயா.
அப்படி மீன் காட்டுறேன், அப்படி மீன் காட்டுறேண்ணா. நல்லா பட்டையை அப்படி காட்டுங்கண்ணா.
பாட்டு பாரு.
நல்லா இருக்குண்ணா. எடுங்க. இப்போதான் சொன்னேன் கண்டென்ட்டு.
அடுத்தது எங்க மாட்டுதா பாரு.
அண்ணன் கையை மட்டும் கவர் பண்ணிக்கோ.
பெரிய ஆளா இருக்கும்.
போயிடுச்சா? டேய் கோபுரா மாதிரி படம் எடுக்குது.
மாட்டேங்குதுடா மாட்டேங்குதுடா.
யாரு மாப்பிள? யாரு தம்பி சொல்லு தம்பி. யூனிட்டியா?
இந்த மீன்லாம் பாருங்க, தேவையில்லாத மீனுன்ட்டு ஒதுக்கி போட்டு வச்சிட்டாங்க. டேங்கர் மீன், மயில மீன் இதெல்லாம் ஒதுக்கி போட்டு வச்சிட்டாங்க பாருங்க. இதெல்லாம் சாப்பிட உகந்தது கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா உயிரோட இருக்குது. இன்னும் 10 நாள் கூட உயிரோட இருக்கும். இந்த ஜில்லுப்பு காற்று மட்டும் அடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் 10 நாள் கூட உயிரோட. ஆ போடு போடு போடு. அப்புறம் அங்கே இந்த பக்கம் காட்டி நடத்தாடு.
போற இங்க மாட்டுமாடா.
மீனா மீன்றா மீன்றா மீன்றா.
அடிச்சா
ஆ நான் சொன்னேன்டா தம்பி, என்னடா? போன போன அங்கே போன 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 அப்படியே போன அப்படியே போன போடு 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 போடு.
போன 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 போன.
அவ்வளோதானே. சீக்கிரமா எவனாச்சும் வந்துட போகிறான். ஆ மீன் மீன் உள்ள இருக்குண்ணே. மீன் மீன் இருக்கு, மீன் இருக்கு உள்ள. ஆ பாஞ்சலா பாஞ்சலா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. புண்ணா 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 பாஞ்சலா மீன் போடுறா பாய்தானே. அவ்வளோதானே. ஊஞ்சி மீன் 2 3. எப்பா தூக்குண்ணா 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 தூக்குண்ணா. நான் என்ன சொன்னேன்? என்னடா போன ஒன்று போயிடுச்சா? சீக்கிரமா போடுற, சீக்கிரமா.
என்ன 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 என்ன
ஏய் அண்ணா பாத்துண்ணா பாத்துண்ணா பாத்துண்ணா. அவ்வளோதானே, சூப்பர்ண்ணா. போடு.
இந்த பிள்ளை ஆஃப் பண்றேன் பத்தி.
அண்ணா மீன் மீன் மீனை கொண்டு போடுங்க. மீன்
அதான்.
போடுறா. அவ்வளோதான்டா. இதுலேயும் மீன் தான்டா கண்டிப்பா.
இணைய விடாது, இணையில விடாம இருக்குடா.
நான் என்ன சொன்னேன்? மீன் தூக்கி ஒரு போஸ்ட் கொடுங்க எனக்கு. சமனா அப்படியே அப்படியே பண்ண, அப்படியே பண்ண வரேன். பொண்ண பொண்ண பாருங்க, என் வாயை பாருங்க எப்படி இருக்குன்னு. அங்கே பாரு, அடுத்த பாரு. வந்துட போறேன் உனச்சு சீக்கிரமா. அடுத்தது போடுற தம்பி, போடுற தம்பி, போடுற 100 ரூபாய் போடுறான். அவ்வளோதான்டா. இதுலேயே கண்டடா. நீ என்ன ஓண்ட மட்டும் தானே பெரிய கண்டாண்ணா போயிடுச்சுடா அது. பா இருக்கண்ணா, பறந்துச்சா? இருக்கண்ணா இருக்கண்ணா, தூக்கிண்ணா தூக்கிண்ணா விடச்சோம். அவ்வளோதானே, தூக்குண்ணா, சூப்பர்ண்ணா.
மறிஞ்சிடா எரிஞ்ச மாதிரி மாட்டிக்கிட்டேன். பையன் தூக்கு.
என்ன இருக்கு? ஹாய்.
அப்படியே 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 இல்லை இல்லை பையன் பையன் அரே சே
ஏய்,
எப்படா நம்மள போனா போய் எங்க போறீங்க?
அப்படியே தூக்கி காட்டுங்கண்ணா.
மணல்ல கொத்தாச்சு.